The imitation of Christ, கிறிஸ்துநாதரை கண்டு பாவித்தல், கிறிஸ்துநாதரை பின்பற்றுதல். முதல் பிரிவு, ஞான வாழ்வுக்கு உதவும் அறிவுரைகள். இயல் ஒன்று, கிறிஸ்துவை பின்பற்றி நடத்தலும் உலகின் வீண் பெருமைகளை வெறுத்தலும். உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். யோவான் எட்டு பனிரெண்டு என்று இயேசு கூறியுள்ளார். நாம் அறிவு தெளிவோடு இருக்கவும் இதயத்தின் தீய நாட்டங்களிலிருந்து மீட்கப்படவும் உண்மையாகவே விரும்பினால் அவருடைய வாழ்க்கையையும் நடத்தைகளையும் நாம் பின்பற்ற வேண்டுமென்று அந்த வார்த்தை நமக்கு கற்பிக்கிறது. எனவே இயேசுவின் வாழ்க்கையை தியானிப்பதே நமது முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். இயேசுவின் மறைபணி புனிதர்களின் மறைபணியிலும் மேலானது. ஞானம் உள்ளவன் அதில் மறைந்திருக்கும் மன்னா என்னும் அற்புத உணவை காண்பான். ஆனால் இயேசுவின் உணர்தல் நமக்கு இல்லாததால் நற்செய்தியை அடிக்கடி கேட்டும் சிறிதளவு ஆர்வம் மட்டுமே கொள்ள முடிகிறது. கிறிஸ்துவின் வார்த்தைகளை ஆர்வமாகவும் உண்மையாகவும் தேடி அறிய விரும்புபவன் தன் முழு வாழ்வையும் கிறிஸ்துவின் வாழ்வுக்கு சமமானதாக மாற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும். உன்னிடம் தாழ்ச்சி இல்லாததால் நீ மூவொரு இறைவனுக்கு பிரியமுள்ளவனாக இல்லாத போது அந்த மூவொரு இறைவனை பற்றி விவாதிப்பதில் உனக்கு என்ன நன்மை? சிறந்த வார்த்தைகளை ஒருவன் பேசுவதால் அவன் புனிதனும் நீதிமானும் ஆகிவிடுவதில்லை. ஆனால் புண்ணிய வாழ்வே ஒருவனை கடவுளுக்கு உகந்தவனாக்கும். மனத்துயரம் என்னவென்று அறிந்து கொள்வதை விட மனத்துயரத்தை தன் இதயத்தில் உணர்வதையே அதிகமாக விரும்புகிறேன். நீ இறைவார்த்தை முழுமையையும் மறைநூல் அறிஞர்களின் வார்த்தைகளையும் வெளிப்படையாய் அறிந்தாலும் இறைப்பற்றும் கடவுள் அருளும் உன்னிடம் இல்லையெனில் ஒரு பயனும் இல்லை. தந்தையை அறிந்து அவர் ஒருவருக்கே சேவை செய்வது தவிர மற்ற அனைத்தும் வீணிலும் வீண். உலகத்தை வெறுத்து விண்ணக வாழ்வை தேடுவதே மிகச் சிறந்த செயலாகும். எனவே அழிந்து போகும் செல்வங்களை தேடுவதும் அவைகள் மேல் நம்பிக்கை வைப்பதும் வீண். உலக பெருமைகளை விரும்பி தேடுவதும் உயர்ந்த நிலைக்கு தன்னைத்தான் உயர்த்துவதும் வீண். ஊனியல்பின் இச்சைகளை பின்பற்றுவதும் அதன் பொருட்டு பெரும் தண்டனைக்குரியவற்றை நாடுவதும் வீண். நீண்ட நாள் வாழ ஆசை கொள்வதும் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ அதிகமாக கவலை கொள்ளாதிருப்பதும் வீண். இவ்வுலக வாழ்வை மட்டும் கவனிப்பதும் எதிர்கால வாழ்வை பற்றி உணராமல் இருத்தலும் வீண். வெகு விரைவில் அழிந்து போவதில் விருப்பம் கொண்டும் நிலையான மகிழ்ச்சிக்குரிய இடத்திற்கு செல்ல விரைந்து செயல்படாது இருப்பதும் வீணான செயலே. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை, எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. சபை உரையாளர் ஒன்று எட்டு என்ற இறை வார்த்தையை அடிக்கடி நினைவில் கொள். எனவே காண்கின்ற பொருட்களை உன் மனதினின்று அகற்றி காணப்படாதவற்றின் மீது உன் கவனத்தை செலுத்து. ஏனெனில் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு பின் செல்கின்றவர்கள் தங்கள் மனசாட்சியை கறைப்படுத்தி கடவுளின் அருளை இழந்து போகின்றார்கள். சிந்தனை. இவ்வுலகில் நமக்கு ஒரே ஒரு கவலை உண்டு. அது என்னவெனில் நமது ஆன்ம மீட்பின் கவலை. இயேசுவாலே அன்றி எவனும் மீட்படைய இயலாது. அவருடைய நற்செய்தியை விசுவசிப்பதிலும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதிலும் அவருடைய புண்ணியங்களை பின்பற்றுவதிலும் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை அடங்கியுள்ளது. கதிரவனின் கீழ் மனிதன் செய்யும் வேலைகளெல்லாம் வீணானதாக நான் கண்டேன் என்று சாலமோன் அரசர் சொல்லுகிறார். இறந்த உடல் குழியில் வைக்கப்படும் போதும் ஆன்மா நிலையான இடத்தில் சேரும் போதும் செல்வத்தினாலும் பெருமையாலும் உண்டாகும் நன்மை என்ன? இன்றே இந்த நிமிடம் முதற்கொண்டு சிந்தித்துப்பார். ஏனெனில் நாளைக்கு சில வேளை நேரம் இராது. நாள்கள் ஒவ்வொன்றாக கடந்து செல்லும் போதே கடும் முயற்சி செய். அழிந்து போகாத செல்வத்தை சேகரிக்க விரைந்து வா. இரவு வரப்போகிறது, அப்போது எதுவும் செய்ய முடியாது. பயனற்ற ஆசைகளால் நீ மீட்படைய இயலாது. தந்தையானவர் செயல்கள் வேண்டும் என்கிறார். ஆகவே இயேசுவோடு கடைசி வரை இணைந்து வாழ உனக்கு மனது உண்டு எனில் அவரை பின்பற்றி நட.